மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரம் தொடர்பாக TNPSC புதிய பாடத்திட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ, எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குதோ அதன் அடிப்படையில் நம்ம தொடர்ந்து வீடியோவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுட்டு தான் இருக்கும். சரியா? எக்கனாமிக்ஸ் அது தொடர்பாக ஸ்ட்ராட்டஜிக்கு எல்லாமே சேர்ந்து கலந்து இப்போ இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு லிங்க் பண்ணி ஒரே வீடியோல நம்ம டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? அதனால வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கம்ப்ளீட்டா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வர்ற தேர்வுல எப்படி கேள்வி கேட்டாலும் கண்டிப்பா சூப்பரா பதில்கள் சொல்லி ஒரு நல்ல பதவிக்கு கண்டிப்பா வாங்க. சரியா? இன்றைய தினத்திற்கான பொருளாதாரம் தொடர்பான வீடியோல நம்ம பார்க்க போறது முக்கியமான ஒரு ஏரியா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணவீக்கம், பண வாட்டம், இன்ஃபிளேஷன், டிஃபிளேஷன். சரியா? ஒரு பேங்கிங்கா இருக்கட்டும், ஓகேவா, ஒரு விலைவாசி உயர்வு சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், ஒரு பேங்கிங் சம்பந்தப்பட்டதுல ஒரு வட்டி வீதத்தை எப்ப கூட்டுவாங்க, எப்ப குறைப்பாங்க, இந்த ஷேர் மார்க்கெட்ல ஷேர்ஸ் எல்லாம் எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வங்கிகளும் அரசும் எப்போ விற்பனை செய்வாங்க, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அடிப்படை கண்டிப்பா எது தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வீக்கம், பண வாட்டம். சரியா? ஒரு பொருளோட விலை கூடி இருக்குதா, பொருளோட விலை குறைஞ்சிருக்குதா, சர்க்குலேஷன் ஆஃப் மணி எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருக்குது, இப்படி நிறைய விஷயங்களை உள்ள கவர் பண்ணி எது வச்சிருக்கோம், பணவீக்கம், பணவாட்டம். இதை வச்சுதான் ஒவ்வொரு பட்ஜெட்ல கூட இந்த நிதி ஒதுக்குறது, திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குறது, பொருட்களுக்கான விலையை நிர்ணயம் செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். சரியா? அதனால பணவீக்கம், பணவாட்டம் அப்படிங்கிறது பேங்கிங் சம்பந்தப்பட்டது, வரிகள் தொடர்பாக நிறைய விஷயங்கள்ல இந்த பணவீக்கம், பணவாட்டம் முக்கியமான ஒரு ரோல் வந்து பிளே பண்ணும். அதனால அதை பத்தி ஃபுல் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். சரியா? பணவீக்கம்னா என்ன, பணவாட்டம்னா என்ன, ரெண்டு டைம்லயும் என்னென்ன இயல்புகள் பொருளாதாரத்துல இருக்கும், அந்த பணவீக்கத்தின் வகைகள் எவை, பணவீக்கம் வர்றதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், ஓகேவா, பணவீக்கத்தின் வகைகள் என்ன, இப்படி நிறைய பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. சரியா? சரி, ஆரம்பிக்கலாம். பணவீக்கம், பணவாட்டம் தலைப்பு கொடுத்தாச்சு. அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பணவீக்கம். சரியா? இன்ஃபிளேஷன். இன்ஃபிளேஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில முக்கியமான பொருளாதார மேதைகள் அவங்களுக்கான ஒரு டெபினேஷனை கொடுத்திருக்காங்க. சரியா? ஒரு இலக்கணங்கள் மாதிரி தொகுத்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்டார்டிங்ல ஒரு சில அந்த பொருளாதார மேதைகளோட இந்த பணவீக்கம் தொடர்பான இலக்கணங்களை பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் பணவீக்கம் அப்படின்னா நான் இவங்க சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சதா சின்னதா ஒரு ஷார்ட்டா புரியுற மாதிரி சொல்லிடுறேன். சரியா? பணவீக்கம் அப்படின்னா பணம் எப்படி இருக்கும், வீங்கி போயிருக்கும். சரியா? நம்ம அடிப்பட்ட கை என்ன ஆகும், கை வீந்து வீங்கலாமா? அதே மாதிரி பணம் வீங்கி போயிருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம், எல்லாத்துலயும் ஏகப்பட்ட பணம் இருக்குதுன்னு அர்த்தம். சரியா? பாக்கெட் வீங்கி போயிருக்கும், உங்க பர்ஸ் வீங்கி போயிருக்கும், பேங்க் லாக்கர், சூட்கேஸ், பீரோ எல்லாமே வீங்கி போய் நிறைஞ்சு வழியுது. எது நிறைய இருக்குது? பணம். அப்படின்னா பொதுமக்கள்கிட்ட அதிகப்படியான பணப்புழக்கம், சர்க்குலேஷன் ஆஃப் மணி. சரியா? சப்ளை ஆஃப் மணி அதிக அளவுல காணப்படும். சரியா? நம்மகிட்ட நிறைய பணம் இருந்தா என்னமா செய்வோம்? நிறைய பணம் இருக்குது அப்படின்னாலே அப்படி ஒரு கெத்தா முழிக்க ஆரம்பிச்சிரும். ஓவரா தெனாவட்டு கெத்து, கொஞ்சம் கொழுப்பு கூட கூட ஆரம்பிச்சிடும் பொதுவா. ஓகேவா? இது வந்து ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடியிலோட ஒண்ணு வரும், சொல்லுவாங்க. அதாவது கவுண்டமணி வந்து ஒரு படத்துல பாத்தீங்கன்னா சவர தொழில், இந்த முடி திருத்துற வேலையை செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த டைம்ல அவருக்கு ஒரு லாட்டரி சீட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்துட்டு ஒரு லாட்டரி சீட் நம்பரை கொடுத்துட்டு, அண்ணே நீங்க லட்சாதிபதி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே செந்தில் என்ன, வடிவேலு என்ன செய்வாரு, சாரி கவுண்டமணி என்ன செய்வாரு, அவர்கிட்ட இருக்க சவர பெட்டியத்துக்கு அங்க செந்தில் வந்துட்டு ஒரு ஆத்துக்குள்ள ஒரு நதிக்குள்ள போட்டுருவாங்க. இது தவிர ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய வீடா இது, சேரா இது அப்படின்னு சேர்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு தெருவுல போயிட்டு இந்த தெரு என்ன விலைன்னு கேளு, இந்த வீடு என்ன கேளு, ஓகேவா, அந்த பில்டிங் என்ன விலைன்னு சொல்லி அந்த அளவுக்கு கேட்பாரு. காரணம் என்ன? பணம். பணம் உள்ள திடீர்னு வந்ததுனால ஏற்பட்ட கொழுப்பு. அப்போ நிறைய பணம் வந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்? கொஞ்சம் கொழுப்பு அதிகரிக்கதான் செய்யும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பொருளை என்ன விலைக்குனாலும் வாங்குறதுக்கு நம்ம ரெடியா இருப்போம். சரியா? என்ன ரேட்டுக்குனாலும் என்ன பிரைஸுக்குனாலும் ஒரு பொருளை வாங்குறதுக்கு நம்ம ரெடியா இருந்தா அது யாருக்கு கொண்டாட்டமா இருக்கும்? இந்த பொருளை விற்பனை செய்யற வியாபாரிக்கு கொண்டாட்டமா இருக்கும். சரியா? அதை பயன்படுத்திட்டு எப்படினாலும் என்ன ரேட்டுக்குனாலும் இந்த பொருளை இவர் வாங்குவாரு, காரணம் இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னு யாரு பயன்படுத்தி பார்த்த? ஒரு பொருளை விற்கிற வியாபாரி, ட்ரேடர் பயன்படுத்திட்டு பொருளுக்கான விலையை என்ன பண்ணுவாரு? அதிகரிப்பார். அப்ப அதிகப்படியான பொருள், சரி, அதிகப்படியான பணம் இருப்பது எதை அதிகரிக்க வைக்கும்? பொருளோட விலையை அதிகரிக்க வைக்கும். பொருளோட விலை அதிகரிக்கும் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா பணத்தின் மதிப்பு குறைந்து காணப்படும். ஒரு வெளிநாட்டு கரன்சியை கம்பேர் பண்ணும்போது நம்முடைய கரன்சி எப்பவுமே என்ன ஆகும்? மதிப்பு குறைந்து காணப்படும். ஏன்னா என்ன ரேட்டுக்குனாலும் பொருளை வாங்குற ரெடியா இருப்பீங்க. பொருளோட விலைவாசி உயர்ந்து கொஞ்சமா தான் பொருளை வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவாங்க? பொருளோட கரன்சியோட மதிப்பு குறையுதுன்னு அர்த்தம். இதுதான் பொதுவாக. அப்போ பணவீக்கத்தோட முக்கியமான மூன்று இயல்புகள்: நிறைய பணம் எல்லாத்துலேயும் இருக்கும், அதனை தொடர்ந்து என்ன ரேட்டுக்கான பொருளை வாங்குறது ரெடியா இருப்பாங்க, அதை வியாபாரிகள் பயன்படுத்தி பொருளோட விலையை அதிகரிப்பாங்க. பொருளோட விலை அதிகரிக்கிறதுனால என்ன அர்த்தம்? கரன்சியோட மதிப்பு குறையும். இந்த மூணு தான் முக்கியமான இயல்புகள் எதுக்கு? பணவீக்கத்திற்கு. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா பணவீக்கம் தொடர்பான சில இலக்கணங்கள், சரியா, கோட்பாடுகளை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கம்மா, இந்த கோல்பன் என்பவர், சார் கோல்பன் என்பவர் ஒரு இலக்கணத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லிருக்காரு பாருங்க. அதிகப்படியான பணம் குறைந்த அளவு பண்டங்களை துரத்தும் நிலை பணவீக்கம் எனப்படும். சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம சொன்னதான் கொஞ்சம் வேற மாதிரி கதையா சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பணம் இருக்குது, சரியா, எல்லா இடத்துலயும் ஏகப்பட்ட பணம் இருக்கு. ஆனா பணம் நிறைய இருக்கிற அந்த நபர்களுக்கு தேவையான பண்டங்கள், பண்டங்கள்னா ஸ்நாக்ஸ், சிப்ஸ் பாக்கெட்லாம் கிடையாது, பொருட்கள். எக்கனாமிக்ஸ்ல பண்டங்கள் என்ன அர்த்தம்? கூட்ஸ், பொருட்கள் சொல்லுவாங்க. சரியா? நிறைய பணம் இருக்கு, ஆனா அந்த பணம் இருக்கிற நபர்களுக்கு தேவையான அந்த பொருட்களோட அளவு எப்படி இருக்குது? குறைவா தான் இருக்கு. அப்படின்னா என்ன செய்வோம் நம்ம? நம்மகிட்ட நிறைய பணம் இருக்கு, ஆனா ஒரு பொருளுக்கான தேவை அதிகமா இருக்குது. என்ன பண்ணுவோம்? என்ன ரேட்டுக்குனாலும் அந்த பொருளை கொடுத்து வாங்குறது ரெடியா இருப்போம். நம்ம 100 ரூபாய் கொடுத்து அந்த பொருளை வாங்குறது ரெடியா இருப்போம். இன்னொருத்தன்ட்ட இதோட நிறைய பணம் இருந்தா என்ன செய்வான்? நான் 150 ரூபாய் தரேன் அந்த பொருளை கொடுன்னு சொல்லி கேட்பான். இப்படியே மாத்தி மாத்தி போனா எது அதிகரிக்கும்? பொருளோட விலை அதிகரிக்கும். அதுக்கு பேர் தான் பணவீக்கம் அப்படின்னு யார் சொல்றா? கோல்பன் என்பவர் அவருடைய டெபினிஷன்ல சொல்றாரு. சரியா? இரண்டாவது டெபினிஷன் என்ன சொல்லி பாருங்க.
வாங்கும் சக்திக்கான அளவின் அசாதாரண அளவு குறையும் நிலை பணவீக்கம். சரி, வாங்கும் சக்தி. சரியா? நம்ம பாத்தீங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஒரு டாலருக்கு நிகரான ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 80 ருபீஸ் வச்சுக்கோங்க. எவ்வளவு இருக்குது? 80 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். சரியா? கடைக்கு போறோம், ஒரு குவார்டர் பிரியாணி, சரியா, குவார்டர் பிரியாணி சாப்பிட்றோம். நம்ம இந்தியன் கரன்சில எவ்வளவு கொடுக்குறோம்? நம்ம இந்தியன் கரன்சில கொடுக்குறோம் தான் குவார்டர் பிரியாணி 80 ரூபான்னு வச்சுக்கோங்க. சரியா? 80 ரூபா கொடுக்குறோம். அதே இது யூஎஸ் டாலர்ல எவ்வளவு கொடுத்தா போதும்? ஒரே ஒரு ரூபாய், அதாவது ஒரு டாலர் கொடுத்தா போதும். இந்த ரெண்டுல யாருக்கு மதிப்பு ஜாஸ்தியா இருக்குது? டாலருக்கு தான் மதிப்பு அதிகரித்து காணப்படுகிறது. ஏன்னா ஒரே ஒரு டாலர் தான் கொடுக்குறான், நம்ம கரன்சில 80 கை ஃபுல்லா பணமா வச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல நமக்கு மதிப்பு குறையா இருக்கு, இந்தியன் ருபிக்கு மதிப்பு குறையா இருக்கு, டாலருக்கு ரூபாய் மதிப்பு அதிகமாக காணப்படுகிறது. அப்ப பணவீக்க காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, வாங்கும் சக்திக்கான அளவின், இங்க வாங்கும் சக்தி யாருக்கு ஜாஸ்தியா இருக்குது? ஒரு டாலர். அந்த டாலருக்கு தான் ஜாஸ்தியா இருக்கு. இதே இது இவன்ட்ட $80 இருந்தா என்ன பண்ணுவான்? 80 குவார்டர் பிரியாணி வாங்குவான். அப்படிதானமா? அதனால இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது டாலருக்கு தான் அதிகப்படியான வாங்கும் சக்தி இருக்குது. கவனமா இருங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா, வாங்கும் சக்தியான அளவின் அசாதாரண குறைவு. சரிங்க, அந்த பர்ச்சேசிங் பவர் அப்படிங்கிற இந்த கரன்சியோட அந்த பர்ச்சேசிங் பவர் என்ன ஆகும்? குறைந்து காணப்படும். இந்த இந்தியன் கரன்சிக்கு தான் நமக்கு பர்ச்சேசிங் பவர் குறைவா இருக்கு. எதை கம்பேர் பண்ணும்போது? யூஎஸ் டாலரை கம்பேர் பண்ணும்போது. இந்த மாதிரி சூழ்நிலை தான் பணவீக்கம் அப்படின்னு யார் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா கிரகோரி என்பவர் சொல்கிறார். சரியா? அடுத்து மூன்றாவது முக்கியமான ஒரு கோட்பாடு பாருங்க. பணத்தின் மதிப்பு குறைந்து விலைகள் உயர்ந்து கொண்டே செல்வதுமான ஒரு நிலை பணவீக்கம். சரியா? பணத்தின் மதிப்பு குறை, நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. சரியா? பண நிறைய பொருளை கொடுத்து, சரியா, சரி, நிறைய பணத்தை கொடுத்து கொஞ்சமா பொருளை வாங்கினா அந்த கரன்சி மதிப்பு என்ன ஆகும்? குறைந்து காணப்படும். அதான் சொல்லியிருக்காங்க, பணத்தின் மதிப்பு குறைந்து விலைகள் உயர்ந்து கொண்டே செல்லும் நிலைக்கு என்ன பேர் சொல்றாங்க? பணவீக்கம். அதை சொன்னது பாத்தீங்கன்னா கிரௌத்தர் என்பவர் சொல்கிறார். ஓகேவா? அடுத்த டெபினிஷன் பாருங்க. நான்காவது, பையில் பணத்தை கொண்டு சென்று கையில் பொருளை வாங்கி வரும் நிலை பணவீக்கம். அதை சொன்னது ஒரு குறும்புக்காரன், யாரு? கவும்பான். சரியா? கவும்பான் என்பவர் என்ன சொல்றாருன்னா, பையில பணத்தை, ஒரு சாக்கு பையில மஞ்ச பையில, ஓகேவா, நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு போறோம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவுதான் பொருள் வாங்க முடியுது? கையில கொண்டு வர்ற அளவுக்கு கொஞ்சமாதான் அந்த பொருட்களை வாங்கிட்டு வர முடியுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கும் என்ன பேர் சொல்றாங்க? பண வீக்கம். ஏன்னா அந்த அளவுக்கு பொருளோட விலை அதிகரித்து காணப்படுகிறது. நிறைய பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டியது இருக்கு. சரியா? இந்த நட்புக்காக படத்துல சரத்குமாரும் விஜயகுமாரும் ஒரு கார் வாங்க போவாங்க, பாத்துறீங்களா? ஒரு பெரிய சாக்கு மூட்டையில பணத்தை எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைய பணத்தை எடுத்துட்டு போய் தான் கொஞ்சமா பொருளை வாங்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்ததுதான் அதுக்கு பேரு பணவீக்கம். சொன்னது யாரு? கவும்பான் என்ற ஒரு பொருளாதார மேதை. சரியா? அடுத்து ஐந்தாவது முக்கியமான என்னோட டெபினிஷன் பாருங்க. நாட்டின் உற்பத்தி அதிகரிக்கும். சரியா? உற்பத்தி ப்ரொடக்ஷன் லெவல் அதிகரிக்கும் வேகத்தை விட பணம் அதிகரிக்கும் வேகம் அதிகமாக இருப்பது பணவீக்கம். சரியா? ப்ரொடக்ஷன் அதிகரிக்க தான் செய்யும். ஒரு பொருட்களை உற்பத்திக்கான அந்த உற்பத்தி நிலை ப்ரொடக்ஷன் லெவல் அதிகரிக்க தான் செய்யும். ஆனா அதை கம்பேர் பண்ணும்போது பணம் அதிகரிக்கும் வேகம், எல்லாத்துலயும் பணப்புழக்கம் இருக்கிற வேகம் என்னாகும்? அதை விட அதிகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா பொருளோட விலை அதிகரிக்க தான் செய்யும். அதுக்கு பேரு பணவீக்கம் அப்படின்னு யார் சொல்றா? ஜான்சன் சொல்றாரு. ஓகேவா? புரியுதா? இதுதான் அந்த 5 முக்கியமான கோட்பாடுகள். எதனால தொடர்புடையது? பணவீக்கம். சரியா? இந்த கான்செப்ட் புரிஞ்சா போதுமா, நிறைய விஷயங்கள் ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த ஆர்பிஐயோட கடன் கட்டுப்பாட்டு அளவு முறைகள், பேங்க் ரேட்டு, சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா cash reserve ratio, open market operation, repo rate, reverse repo rate, இதுலலாம் எப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுவாங்க குறைப்பாங்க, இது எல்லாத்துக்குமே அடிப்படை எது தெரிஞ்சிருக்கணும்? பண வீக்கம். அதனால ஃபர்ஸ்ட் டாபிக்காவே இந்த பேங்கிங் ஏரியாவில் இந்த டாக்ஸ் சம்பந்தப்பட்டதுக்கு முன்னாடி எதை ஆரம்பிச்சிருக்கணுமே? பணவீக்கம், பணவாட்டம் பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஓகே, அடுத்ததாக பாருங்கம்மா, பணவீக்கத்தின் இயல்புகள். நான் ஏற்கனவே முக்கியமான ஒரு 3 இயல்புகளை ஷார்ட்டா சொல்லியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு 9 முக்கியமான இயல்புகள் இருக்குது பணவீக்கத்து. சரியா? ஃபீச்சர்ஸ் ஆஃப் இன்ஃபிளேஷன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். சரியா? பணம் வீங்கி காணப்படும். அதான் சொன்னல, பாக்கெட் வீங்கி இருக்கும், பர்ஸ் வீங்கி இருக்கும், அக்கௌண்ட்ல இருக்க உங்க சூட்கேஸ்ல பணத்தோட அளவு நிறைய இருக்கனால பணம் வீங்கி காணப்படுகிறது. நார்மலா இருக்கிற பணத்தை விட பணம் வீங்கி காணப்படுகிறது. ஏகப்பட்ட பணம் அதிகரித்து இருக்குது. ஓகேவா? அதனால மக்களின் வாங்கும் சக்தி அதிகரிக்கும். மக்களின் வாங்கும் சக்தி தான் அதிகரிக்கும், பணத்தின் வாங்கும் சக்தி அதிகரிக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? மக்களுக்கு வாங்கும் சக்தி எப்ப அதிகரிக்கும்? அவங்ககிட்ட நிறைய பணம் வரும்போது மக்களின் வாங்கும் சக்தி அதிகரிக்கும். சரியா? கவனமா இருங்க. அதே சமயத்துல தேவையும் அதிகரிக்கும். அப்படிதானே? கண்டிப்பா அதிகரிக்க செய்யும். சரியா? பணம் நிறைய வந்துச்சுனாலே நமக்கு ஒரு பொருளை வந்துட்டு தேவையில்லைன்னா கூட என்ன பண்ணிப்போம், வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுட்டு அவங்ககிட்ட இந்த மிக்சி இருக்குது, அவங்ககிட்ட இந்த ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது, எதுவா இருந்தாலும் சரி நமக்கு தேவை இல்லாட்டினாலும் சரி என்ன பண்ணுவோம், வாங்கி சும்மையாச்சும் வச்சுப்போம். அதனால தேவை அதிகரிக்கும். காரணம் உள்ள இருக்க பணம். ஓகேவா? அடுத்து விலைவாசி அதிகரிக்கும். இப்படி எல்லாருமே எல்லாத்துட்டையும் நிறைய பணம் இருக்கும்போது எல்லா பொருளையும் வாங்குறது ரெடியா இருந்தா அதை யார் யூஸ் பண்ணிப்பாங்க சொன்னேன், பொருளை விற்கிற வியாபாரி பயன்படுத்திப்பாங்க. எப்படினாலும் இந்த பொருளை இவங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளோட விலையை அதிகரிச்சிருவாங்க. அதுக்கு காரணம் அதிகப்படியான பணப்புழக்கம். சரியா? பணத்தின் மதிப்பு குறையும். சரிங்களா? கண்டிப்பாக பணத்தின் மதிப்பு குறைதான் செய்யும். எப்போ நம்மகிட்ட நிறைய பணம் இருந்தா என்ன ரேட்டுக்குனாலும் பொருளை வாங்குறது ரெடியா இருப்போம். அது பொருளை விற்கிற வியாபாரி பயன்படுத்தி பொருளோட விலையை அதிகரிக்கிறாங்க. சரியா? பொருளோட விலையை அதிகரிச்சனாலே, வழக்கத்தை விட பொருளோட விலையை அதிகரிச்சனாலே கண்டிப்பாக பணத்துக்கு மதிப்பு என்னாகும், குறையதான் செய்யும். இது ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்றேன் அப்புறமா. சரிங்களா? கவனமா இருக்குமா? இப்போ சரி, லைட்டா சொல்றேனே, நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருளோட விலை, சரியா, 1 kg இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வச்சுக்கோங்க. சரியா? 80 ருபீஸ் இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே 1 கேஜோட அந்த பொருளோட விலை என்ன பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் ஆகுது. சரியா? விலை அதிகரிக்குது. இங்க பணத்தோட மதிப்பு கூடியிருக்கா குறைஞ்சிருக்குதா? சரியா? குறைந்து காணப்படும். இதை இப்படி கூட சொல்லலாம், டாலருக்கு நிகராக கூட சொல்லலாமா? ஒரு டாலருக்கு நிகரான மதிப்பு ருபீஸ் எவ்வளவு பாக்குறோம்? 80 ருபீஸ். அதே மாதிரி அதுக்கு அடுத்த நாள் ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு எவ்வளவு மாறுது? 100 ரூபாய் மாறுச்சு அப்படின்னா நம்மளோட கரன்சியோட மதிப்பு என்ன ஆகும்? குறையும். என்ன ரீசன்? ஏற்கனவே ஒரு பொருளை வாங்கும்போது அமெரிக்க டாலர்ல 1 ரூபாய் கொடுத்தா போதும், யூஎஸ் டாலர்ல. அதே நம்ம எவ்வளவு கொடுத்தோம்? 80 ருபீஸ் கொடுத்தோம். அதுக்கு அடுத்த நாள் அதே பொருளுக்கான விலையை வாங்கும்போது, பொருளை வாங்கும்போது அதே $1 தான் கொடுக்குறான். டாலர்ல கொடுக்கும்போது, சரியா? யூஎஸ் டாலர்ல பே பண்ணும்போது $1 தான். நம்ம என்ன பண்றோம்? மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா இன்னும் 20 ரூபாய் கையில இருந்து போட்டு அதே குவான்டிட்டி ஆஃப் பொருளை நம்ம வாங்குறோம். சரியா? இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது? பணத்தின் மதிப்பு குறைஞ்சிருக்குது. சரிங்களா? நிறைய பணம் கொடுத்து கொஞ்சமா பொருளை வாங்குறோம்னா அந்த பணத்திற்கு மதிப்பு என்னாகும்? குறையும். கொஞ்சமா பணம் கொடுத்து, இந்த டாலர் கொஞ்சமா பணம் கொடுத்து நிறைய பொருளை வாங்கினா அந்த கரன்சிக்கு மதிப்பு அதிகம். அதுவும் டாலர் தான். கவனமா இருங்க. சரியா? ஓகே. அடுத்து உற்பத்தி அதிகரிக்கும் கண்டிப்பா. சரியா? ஏன்னா நீங்க வந்துட்டு என்ன பொருளானாலும் வாங்குறது ரெடியா இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். கண்டிப்பா வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த பொருட்களுக்கான ப்ரொடக்ஷன் லெவலை அதிகரிக்க தான் செய்வாங்க. அடுத்து ஏழாவது பாருங்க, வேலை வாய்ப்பு பெருக்கும். எம்ப்ளாய்மெண்ட் வந்து கண்டிப்பா அதிகரிக்கும். எப்படி வேலை வாய்ப்பு அதிகரிக்கும்? உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, எல்லா பொருளையும் என்ன ரேட்டுக்குனாலும் வாங்குறது ரெடியா இருக்கீங்க. வியாபாரி சந்தோஷமாகி நிறைய பொருட்களை உற்பத்தி செய்யறாரு. அந்த பொருட்கள் எல்லாமே யார் தான் உற்பத்தி செய்வாங்க? அந்த பொருளை உற்பத்தி செய்யற தொழிலாளர்கள். அதனால அவங்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த காலகட்டத்துல? பண வீக்க காலகட்டத்துல. ஓகேவா? அடுத்து பொருளாதார வளர்ச்சி நிலை அடையும். இதுக்கெல்லாம் சில கிரைட்டீரியா முன்னாடி இருக்கு, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? பொருளோட விலை அதிகரிக்கிறதுனால, எல்லாத்துக்கும் பணம் நிறைய இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சியும் அடையும் அப்படி மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய லாபம் கிடைக்கும். லாபம் கிடைச்சுன்னா வேற வேற பொருளை வாங்கி எல்லாமே சூப்பரா பொருளாதார நடவடிக்கை ரொட்டேஷன்ல போயிட்டு இருக்கும். அதனால பொருளாதார வளர்ச்சி அடையும் சொல்றாங்க பணவீக்க காலத்தை. அடுத்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். இது ஃபர்ஸ்டே இருக்குது, அதான் மறுபடியும் ரிப்பீட் ஆகி வந்திருக்கு, கவனமா இருக்கும். சரியாமா? அடுத்ததாக மறக்காதுங்க, பணவீக்கத்தோட முக்கியமான இயல்புகள்ல மூணே மூணு இயல்புகள் தான் ரொம்ப முக்கியமானது. என்னது? நிறைய பணப்புழக்கம் இருக்கும். நிறைய பணப்புழக்கம் இருந்தா என்ன ரேட்டுக்குனால பொருளை வாங்குற ரெடியா இருப்போம். வியாபாரி அதை பயன்படுத்தி பொருளோட விலையை அதிகரிப்பாரு. பொருளோட விலையை அதிகரிக்கிறனால கரன்சியோட மதிப்பு என்ன ஆகும்? குறையும். இந்த மூணு தான் மெயின் ஃபீச்சர் ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஃபிளேஷன். அடுத்து பண வாட்டம். சரியா? டீஃபிளேஷன் நேர ஆப்போசிட். எதுக்கு? பண வீக்கத்திற்கு ஆப்போசிட்டா இருக்குது பணம் வாட்டம். பணம் வீக்கம்னா நிறைய பணம் இருக்கும். பணம் வாடி போய் சோகமாயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? பணமே இல்ல. உங்க பாக்கெட்டை சுருங்கி இருக்கும், உங்க பர்ஸ் வந்து சுருங்கி போயிருக்கும், லாக்கர்ல சூட்கேஸ்ல எங்கேயுமே பணம் இருக்காது. சரியா? கொஞ்சமா ஏதோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி குறைந்த அளவுல உங்ககிட்ட பணம் இருக்கிற சூழ்நிலைக்கு தான் என்ன பேர் சொல்லுவாங்க? பண வாட்டம். பணம் வாடி காணப்படும். அதுக்கு பேர் தான் என்னதுமா? டீஃபிளேஷன். சரியா? அதோட பாருங்க, பண்டங்கள், சரியா, குட்ஸ், பண்டங்கள் மற்றும் பணிகளின் விலைகள் குறைந்து காணப்படும் நிலை பணவாட்டம் எனப்படும். சரியா? அதன் காரணமாக பணத்தின் மதிப்பு உயர்ந்து கொண்டே செல்லும் மற்றும் பண்டங்களின் விலை குறைந்து கொண்டே செல்லும் நிலை பணவாட்டம். சரிங்களா? கண்டிப்பாக இப்போ பணவாட்டம் அப்படின்னா யார்கிட்டையும் பணம் இருக்காது. சரியா? யார்கிட்டயுமே பணம் இல்லைன்னா கண்டிப்பா எந்த பொருளையும் நீங்க வாங்க மாட்டீங்க. ஏன்னா வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட வாங்கும் சக்தி குறைஞ்சிரும். பண வீக்கத்துல என்ன பார்த்தோம்? மக்களிடம் வாங்கும் சக்தி அதிகரிக்கும். ஏன்னா அவ்வளவு பணம் நிறைய இருக்கு. பண வாட்ட காலத்துல உங்கள்கிட்ட அவ்வளவுக்குள்ள பணம் கிடையாது. அதனால எந்த பொருளையும் வாங்க மாட்டீங்க. உங்களோட வாங்கும் சக்தி குறைகிறது. நீ எந்த பொருளையும் வாங்கலைன்னா என்ன ஆகும்? தக்காளி பழம் இருக்குப்பா மார்க்கெட்ல, தக்காளி பழம் இருக்கு. தக்காளி பழத்தை நீங்க வாங்கலைன்னா என்ன ஆகும்? தக்காளி பழம் என்ன ஆகும்? கெட்டு போயிடும், அழுகி போயிடும். அழுகி போனா வியாபாரிக்கு நஷ்டம் வரும். அதனால என்ன செய்வாரு? 100 ரூபாய் தக்காளி 10 ரூபாய் அந்த ரேட்டுக்கு கூட விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா அந்த பொருள் வந்து கெட்டு போகும். சரியா? அப்போ பணப்புழக்கம் குறைவா இருக்கும்போது எந்த பொருளையும் வாங்கலைன்னா கண்டிப்பாக என்ன செய்யும்? பொருளோட விலை குறைஞ்சுதான் ஆகும். குறைச்சாலும் குறைந்த ஒரு பொருளோட விலையை குறைச்சாவது யாராச்சும் வாங்குவாங்களா அப்படிங்கிறதுக்காக பொருளோட விலையை குறைக்கிறாங்க. பொருளோட விலை குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம்? பணத்தின் மதிப்பு உயரும் அர்த்தம். சரிங்களா? ஒரு டாலருக்கு நிகரான மதிப்பு எவ்வளவு சொன்னோம்? 80 ருபீஸ். சரியா? அதே மாதிரி ஒரு டாலருக்கு நிகரான மதிப்பு அடுத்த நாள் என்ன ஆகுது? ருபீஸ் 60 மாறுது. இந்த இடத்துல 60 மாறும்போது இந்தியன் கரன்சிக்கு மதிப்பு என்ன ஆகுது? ஏதோ ஓரளவுக்கு அதிகரித்து இருக்குது. அதான் அங்க சொல்லிக்கிறாங்க. சரி, பொருளோட விலை குறைந்து காணப்படும் போது அந்த பணத்திற்கான மதிப்பு என்ன ஆகும்? அதிகரிக்கும். சிம்பிள் டாபிக், ஆனா இது வந்து முக்கியமானது. காரணம் கூற்றுகளை அந்த மாதிரி கேட்பாங்க, கவனமா இருக்கும். சரியா? அடுத்து விலைவாசி குறையும். அதான் நம்ம சொன்னது. யாருமே பொருளை வாங்கலன்னா கண்டிப்பா வியாபாரி என்ன செய்வான்? பொருளோட விலையை குறைச்சாவது மக்களை வாங்குவதற்கு தூண்டுவாரு. சரியா? பொருளோட விலைவாசி குறையும். ஓகேவா? பணத்தின் மதிப்பு அதிகரிக்கும் சூழ்நிலை என்ன பேர் சொல்றாங்க? பணவாட்டம். சரிங்களா? அப்ப ரெண்டு விஷயம் பார்த்திருக்குமா? பணவீக்கம், பணவாட்டம். சரியா? பணவீக்கம் அப்படின்னா நிறைய பணம் இருக்கும். பணவாட்டம் அப்படின்னா குறைவான பணம், பணப்புழக்கம் காணப்படும். பணவீக்க காலத்துல என்ன பொருள் என்ன ரேட்டுக்குனாலும் பொருளை வாங்குற ரெடியா இருப்பீங்க. அதனால பொருளோட விலை அதிகரிக்கும். இங்க பண வாட்டத்துல யாருமே அந்த பொருளை வாங்குறதுக்கு உங்கள்ட்ட பணம் இருக்காது. அதனால பொருளோட விலை கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? குறைப்பாங்க வியாபாரிகள். இங்க பண வீக்கத்துல பொருளோட விலை அதிகரிக்கிறதுனால பணத்தின் மதிப்பு குறையும். பணவாட்ட காலத்துல அந்த பொருளோட விலை குறையிறதுனால பணத்தின் மதிப்பு என்னாகும்? உயர்ந்து காணப்படும். ரெண்டு தான் முக்கியமான வேறுபாடுகள், கவனமாக இருக்கும். சரியாமா? அடுத்ததாக பணவாட்டத்தின் இயல்புகள். சரியா? டீஃபிளேஷன் அப்படின்னா என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்ல, பண வீக்கத்தின் இயல்புகள் பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்துக்கலாம். சரியா? ஓகே, பாருங்க.
பண புழக்கம் குறையும். அதான் சரி, circulation of money, supply of money நம்ம கிட்ட ரொம்ப கண்டிப்பா குறையும். அதனால மக்களின் வாங்கும் சக்தி குறையும். சரியா? பர்ச்சேசிங் பவர் அப்படிங்கிறது கண்டிப்பா குறைந்து காணப்படும். ஏன்னா நம்மகிட்ட பணம் இருந்தாதான் ஒரு பொருளை வாங்க முடியும். சரியா? பணமே இல்லைன்னா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். ஆடி மாசம் ஆஃபருக்கு வெயிட் பண்ண வேண்டியதான். ஓகேவா? அதனால தேவை குறையும். கண்டிப்பா நம்மளோட கொழுப்பு குறைஞ்சு போயிடும். பணம் இல்லைனால கொழுப்பு குறைஞ்சு வரும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட தேவைகளை என்ன பண்ணிப்போம், சுருக்கிடுவோம். ஓகேவா? தேவை குறையும், அதனால விலைவாசி குறையும். எப்படி? நம்ம பொருளை வாங்கினாதான் வியாபாரி பொருளோட விலை என்ன செய்ய முடியும், அதிகரித்து லாபம் காண முடியும். எதுவுமே யாருமே வாங்கலைன்னா, பொருளை வந்து விற்பனை செய்யலைன்னா தக்காளி பழம் உருளைக்கிழங்குலாம் என்ன ஆகும், கெட்டு போயிடும். அதனால ஆட்டோமேட்டிக்கா பொருளோட விலையை யார் குறைச்சுதான் ஆகணும், வியாபாரி. அப்பதான் கொஞ்சமாச்சும் மக்கள் வந்து வாங்குவாங்க. சரியா? அதனால தேவை குறையும் போது எது குறைகிறது, விலைவாசி குறைகிறது. ஓகேவா? அடுத்து பணத்தின் மதிப்பு அதிகரிக்கும். நம்ம ஏற்கனவே எக்ஸாம்பிள் சொல்லியாச்சு. ஓகேவா? பணத்தின் மதிப்பு அதிகரிக்கும். விலை குறையும் போது, ஒரு பொருட்கான விலை குறையும் போது எப்போதுமே பணத்தின் மதிப்பு என்னாகும், அதிகரித்து காணப்படும். ரிவர்ஸ் ரிலேஷன்ல வரும். சரியா? பணத்தின் மதிப்பு உயரணும் அப்படின்னா பொருளோட விலை குறையணும். பொருளோட விலை அதிகரிக்கும் போது பணத்தின் மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா குறையும். சரிங்களா? அடுத்து உற்பத்தி குறையும் கண்டிப்பாக. சரியா? யார்கிட்ட பணம் இல்ல, எந்த பொருளையும் நீங்க வாங்குறதுக்கு தயாரா இல்லைன்னா அந்த பொருட்களை வந்து விற்பனை செய்ய முடியாது. ஆட்டோமேட்டிக்கா உற்பத்தி செஞ்சாலும் வேஸ்ட். அதனால ப்ரொடக்ஷன் லெவல வியாபாரி என்ன பண்றாரு, தொழிலதிபர்கள் குறைக்கிறாங்க. அப்படி பொருள் உற்பத்தியே இல்லைன்னா கண்டிப்பா யாருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்காது, தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. அதனால வேலை வாய்ப்புகளும் குறையும். ஓகேவா? வேலை வாய்ப்புகள் குறைஞ்சது, உற்பத்தியும் இல்லைன்னா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா என்னன்னு சொல்ல வரும், பொருளாதார வளர்ச்சி குறைந்து மந்த நிலை ஏற்படும். சரியா? ஒரு விவசாயம் இருக்கட்டும், தொழில் துறையில இருக்கிற நபர்களா இருக்கட்டும், சேவை துறையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், சரியா? Agriculture sector, industrial sector, service sector மூணு பேர்ட்டுமே பணம் இல்லைன்னா, யாருமே எந்த பொருளையும் வாங்கலைன்னா கண்டிப்பா என்னாகும், ஒரு டிப்ரெஷன், ஒரு மந்த நிலை பொருளாதாரத்துல வந்துவிடும். சரிங்களா? ஓவரா பணவீக்கம் போச்சுன்னா ஓகேவா, ஆட்டோமேட்டிக்கா பணப்புழக்கம் குறையதான் செய்யும். இதுதான் என்னமா பண வாட்டத்தின் முக்கியமான இயல்புகள். ஓகேவா? அடுத்ததாக என்ன ஒரு வகை இருக்கு பாருங்க. பணவீக்கம் பணவாட்டம் முக்கியமானது. இதே மாதிரி இன்னும் ஒன்னு ரெண்டு முக்கியமான ஒரு டாபிக் இருக்கு பாருங்கன்னா, சில டேம் இருக்குது. மீள் பணவீக்கம், டிஸ்இன்ஃபிளேஷன் சொல்றாங்க. சார், மீள் பணவீக்கம் அப்படின்னா பணவீக்கத்தில் இருந்து விடுபட, இந்த வார்த்தையை தெரிஞ்சு பாத்துக்கோங்க. பணவீக்கத்திலிருந்து விடுபட வெளிப்படையாக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை மீள் பணவீக்கம். சரியா? ஓவரா பணவீக்கம் ஆயிட்டு இருக்குது, எல்லாத்துலயும் நிறைய பணம் இருக்குது, என்ன ரேட்டுக்குனாலும் பொருளை வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. விலை எங்கேயோ ஏறி போயிருச்சுது, அதனால பணத்தின் மதிப்பு என்ன ஆகுது, செம்மையா குறைஞ்சு போயிருது. ஓகேவா? அந்த மாதிரி டைம்ல நேரடியாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஸ்ட்ரைட்டா நேரடியாக ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. அதற்கு பேர் தான் மீள் பண வீக்கம். சரியா? பணவீக்கத்தை மீட்டெடுப்பது. ஓகேவா?
அதே டைம்ல சரியா வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தாமலும், ஏன்னா யாருக்குனே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு, ஏகப்பட்ட பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, இன்னும் வேலை வாய்ப்புகளும் குறையல அப்படின்னா அவங்க வேலை செய்யறாங்க, சம்பளம் கிடைக்கும், மேற்கொண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனால வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தாமலும் உற்பத்தி அளவு குறையாமலும், சரியா வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடாது, ஆனா அதே சமயத்துல எது குறைஞ்சிடக்கூடாது, உற்பத்தியோட அளவு குறையாமலும், சரியா கடனை கட்டுப்படுத்துவதன் மூலம் பணவீக்கத்தை திருப்பும் செயல்முறை மீள் பணவீக்கம். என்ன சொல்லிருக்கிறாங்க? வேலை வாய்ப்பு புதுசா இருக்கக்கூடாது, ஆனா அதே சமயத்துல எது குறைஞ்சிடக்கூடாது, உற்பத்தியோட அளவு குறையாம கடனை சரிங்களா கட்டுப்படுத்துவதன் மூலம் பணவீக்கத்தை திருப்பும் செயல்முறை என்ன சொல்றாங்க? மீள் பணவீக்கம். சரிங்களா? இது அதிகப்படியான பணவீக்கத்திற்கான மருந்து ஆகும். பணவீக்கம் ரொம்ப ஹை லெவல்ல சார் 9% 10% தாண்டி போகும்போது இந்த மாதிரி சில நடவடிக்கையை அரசு எடுத்தாங்கன்னா அதுக்கு பேர என்ன சொல்றாங்கம்மா? மீள் பண வீக்கம். சரியா? அடுத்த வகை பாருங்க. அடுத்து இன்னொரு முக்கியமானது தேக்க வீக்கம் சொல்லுவாங்க. சரியா? தேக்க வீக்கம். ஓகேவா? தேக்க வீக்கம் அப்படின்னா ஸ்டாக்ஃபிளேஷன். சரி, என்ன பேரு? ஸ்டாக்ஃபிளேஷன் சொல்லுவாங்க. சரியா? ஸ்டாக்ஃபிளேஷன், இன்ஃபிளேஷன் மாதிரி இது வந்து ஸ்டாக்ஃபிளேஷன். சரியா? முக்கியமான கண்டிஷன் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று. ஓகேவா? தேக்க வீக்கம் அப்படின்னா அதிக அளவிலான பணவீக்கம் இருக்கும், எல்லாத்துலயும் நிறைய பணம் இருக்கும். சரி, பணவீக்கம் இருக்கும். அதே சமயத்துல யாருக்கு என்ன இருக்காது, யாருக்கும் வேலையும் இருக்காது. அதிகப்படியான வேலை வாய்ப்பின்மை, வேலையே இருக்காது. சரியா? நமக்கு வேலை செஞ்சா நமக்கு பணம் வரும், பணம் வந்தாதான் கொழுப்பு கூடும், கொழுப்பு கூடி என்ன பொருளை என்ன ரேட்டுக்கான வாங்குற ரெடியா இருப்போம், பொருளோட விலை அதிகரிக்கும், கரன்சியோட மதிப்பு குறையும். இதுதான் பணவீக்கம்னு சொல்லி பாக்குறோம். ஆனா அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அதிகப்படியான பண வீக்கம் இருக்கும், எல்லாத்துலயும் ஏகப்பட்ட பணம் இருக்கும். ஆனா அதே சமயத்துல யாருக்கும் என்ன இருக்காது, எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது அன்எம்ப்ளாய்மெண்ட் லெவல் தான் இருக்கும்னு சொல்றாங்க. யாருக்கும் வேலை இருக்காது, ஆனா அதே சமயத்துல பணவீக்கம் அதிகரித்து காணப்பட்டிருந்தால் அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க? தேக்க நிலை. சரிங்களா? கவனமா இருங்க. அதிகப்படியான அதிக அளவிலான பணவீக்கம், அதிக வேலை வாய்ப்பின்மை, பொருளாதார வளர்ச்சியில் தேக்க நிலை அப்படி இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலைக்கு தான் என்ன பேர் சொல்றாங்க? ஸ்டாக்ஃபிளேஷன், தேக்க வீக்கம். சரியா? பணவீக்கம், பணவாட்டம், தேக்க வீக்கம், மீள் பணவீக்கம், இந்த நாலு வகைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கவனமா இருங்க. சரியாமா? அடுத்ததாக முக்கியமானது என்னொன்னு, இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல எக்கனாமிக்ஸ்ல கேட்பாங்க. இந்த பிலிப்ஸ் வளைகோடு, இந்த பிலிப்ஸ் கர்வ் சொல்லுவாங்க. சரி, பிலிப்ஸ், சரி, பிலிப்ஸ் கர்வ். சரியா? எல்லாம் வரைபடம்லாம் போட்டு பெருசாலாம் ஒன்றும் போக வேண்டியதில்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பிலிப்ஸ் வளைகோடு அப்படிங்கிறது சரியா எதை எதையும் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கம்மா, பண வீக்கத்திற்கும் இன்ஃபிளேஷனுக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் சரிங்களா என்ன மாதிரி ஒரு தொடர்பு இருக்குது, அதை பத்தி கூறுறதா என்ன சொல்லுவாங்கம்மா? பிலிப்ஸ் வளைகோடுன்னு சொல்லுவாங்க. சரியா? பாருங்க, பண வீக்கத்திற்கும் இன்ஃபிளேஷனுக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் வேலை வாய்ப்பின்மைக்கும் உள்ள தொடர்பை குறிப்பது பிலிப்ஸ் வளைகோடு ஆகும். சரிங்களா? இது எதிர்மறை தொடர்பு கொண்டது. எதிர்மறை, சரியா? Inverse relation between என்ன சொல்லுவாங்க? இன்ஃபிளேஷன் அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் சொல்லுவாங்க. சரிங்களா? இங்க பாருங்க என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. பணவீக்கம் அதிகரித்தால் எதிர்மறை தொடர்பு அப்படின்னா பணவீக்கம் அதிகரித்தால் எது குறையும்? வேலை வாய்ப்பின்மை குறையும். பண வீக்கம் அதிகரித்தால் வேலை வாய்ப்பின்மை குறையும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமா? பணவீக்கம் அதிகரிச்சா நம்மகிட்ட நிறைய பணம் வரும், எல்லா பொருளையும் என்ன ரேட்டுக்குனாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருப்போம், வியாபாரிக்கு கொண்டாட்டமாயிரும், இவன் எப்படினாலும் இந்த பொருளை வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருளை அதிகப்படியான விலைக்கு விற்பனை செஞ்சு லாபம் பார்க்கறதுக்கு யார் ட்ரை பண்ணுவான்? வியாபாரி. அதிக பொருளை உற்பத்தி செய்யறதுனால கண்டிப்பா எது அதிகரிக்கும்? வேலை வாய்ப்பின்மை கண்டிப்பா குறைந்து காணப்படும் பணவீக்க காலத்துல. என்ன சொல்றாங்கன்னா பணவீக்கம் அதிகரித்தால் வேலை வாய்ப்பின்மை குறையும். ஓகேவா? பணவீக்கம் குறைந்தால் வேலை வாய்ப்பின்மை அதிகரிக்கும். அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இந்த ரெண்டு ரிலேஷன் பத்தி சொல்றது என்னது? பிலிப்ஸ் வளைகோடு, மறக்க கூடாது. சரிங்க? அப்ப பணவீக்க காலத்துல வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், பண வாட்ட காலத்துல வேலை வாய்ப்பு குறையும். கவனமா இருங்க.